சென்னையில் உள்ள பிரபல நிறுவனத்திற்கு IT நிறுவன ஊழியர்களை பிக்கப் மற்றும் டிராப் செய்ய டாடா டிகோர் Electric automatic கார் ஓட்ட நல்ல அனுபவம் உள்ள பேட்ஜ் லைசன்ஸ் உள்ள டிரைவர்கள் 100 பேர் உடனடியாக தேவை. வயது 22 முதல் 50க்குள் இருக்க வேண்டும். மாத சம்பளம் 21,000 கைக்கு கிடைக்கிறது, 21,000 கிடைக்கும். இன்சூரன்ஸ் உண்டு. Attendance bonus 1500. Attendance போனஸ்னால் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் உங்களுக்கு வீக் ஆஃப் வரும். ஞாயிற்றுக்கிழமையை தவிர்த்து லீவு போடாமல் நீங்கள் வந்தீங்கன்னா அந்த 1500 ரூவா உங்களுக்கு போனஸாக கிடைக்கும். அடுத்து வெஹிக்கிள் க்ளீன் போனஸ் 1000. வண்டியை நீட்டாக க்ளீனாக டென்ட் இல்லாமல் ஸ்க்ராட்ச் இல்லாமல் உள்ள அழுக்கெல்லாம் இல்லாமல் நீட்டாக மெயின்டைன் பண்ணிங்கன்னா அதுக்கு ஒரு 1000. ஸோ டோட்டலாக 23,500. லீவ் போடாமல் கரெக்டாக அந்த போனஸ் எல்லாம் வாங்கினீங்க அப்படின்னா 23,500 ரூவா கை கிடைக்கும். வேலை நேரம் 12 மணி நேரம். ஞாயிறு விடுமுறை. டிரைவர்கள் தேவைப்படும் இடங்கள்: தேனாம்பேட்டை, கிண்டி, ராமாபுரம், தரமணி, துரைப்பாக்கம், பெருங்குடி, திருவான்மியூர் மற்றும் பள்ளிக்கரணை. சுற்று வட்டாரத்தில் உள்ள ஓட்டுநர்கள் மட்டும் அணுகவும். வெளியூர் டிரைவர் யாரும் அணுக வேண்டாம். தேவைப்படும் ஆவணங்கள்: Driving licence original, Aadhaar card xerox, PAN card xerox, photo 6 மற்றும் கொரோனா வேக்சின் டபுள் டோஸ் போட்ட சர்டிஃபிகேட். குறிப்பு: வெள்ளை நிற சட்டை மற்றும் பேண்ட் அணிந்து வர வேண்டும். ஆண்ட்ராய்டு மொபைல் கட்டாயம் வைத்திருக்க வேண்டும். விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.